கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானமாக சங்கீதங்களுடைய புஸ்தகம் நூறாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை நாம் தியானிக்கிறோம். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம். பிரியமானவர்களே, நூறாவது சங்கீதத்துக்கு ஸ்தோத்திர சங்கீதம் என்று தலைப்பு. இந்த தலைப்புக்கு ஏற்ற பிரகாரம் இந்த சங்கீதத்திலே கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரிக்கும் வார்த்தைகள் ஏராளமாய் இருக்கிறது. தொண்ணூற்றி ஒன்பதாவது சங்கீதம் கர்த்தருடைய ராஜ்யத்தை பற்றியும் அவருடைய ஆளுகை பற்றியும் சொல்கிறது. பிரியமானவர்களே, தேவனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது நாம் ஆராதிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் யார் என்பதையும் அவருக்கும் நமக்கும் இடையிலே இருக்கிற ஐக்கியம் எப்படிப்பட்டது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தியானத்திற்கும் கீழ்ப்படிதலுக்கும் தேவனை பற்றிய அறிவுதான் ஆதாரம். நம்முடைய தேவன் காண்கிற தேவன். குருட்டாட்டமான பலிகளிலே தேவனுக்கு பிரியம் கிடையாது. தேவனை அறிந்து கொள்ளாமலே நாம் அவரை கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி ஆராதிக்கும் பொழுது நம்முடைய ஆராதனையிலே ஒரு ஜீவன் இருக்காது. நாம் தேவனை அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில காரியங்கள் உண்டு. முதலாவது, கர்த்தரே தேவன். அவர் ஒருவரே ஜீவனுள்ள தேவன். அவர் மாத்திரமே மெய்யான தேவன். அவர் நித்தியமானவர், பரிபூர்ணம் உள்ளவர், சர்வ வியாபகர், சகலவற்றிலும் போதுமானவர். அவர் ஒருவராகவே பெரிய காரியங்களை செய்கிறவர். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வதற்கு கர்த்தருக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. எல்லா ஜீவராசிகளுக்கும் கர்த்தர்தான் ஆதாரம். கர்த்தராகிய தேவன் நித்திய ஆவியானவர். அவரே ஆதியும் அந்தமுமானவர். சகலமும் அவருக்குள் ஆரம்பாகி அவருக்குள்ளே முடிவு பெறுகிறது. கர்த்தரே தேவன். இரண்டாவதாக, கர்த்தரே நம்முடைய சிருஷ்டிகர். நாம் கர்த்தரை உண்டாக்கவில்லை, கர்த்தரே நம்மை உண்டாக்கினார். கர்த்தர்தான் நமக்கு சரீரத்தை கொடுத்திருக்கிறார், ஜீவனை கொடுத்திருக்கிறார். நம்முடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதி நம்மை ஜீவாத்மாக ஆக்கியிருக்கிறார்.
எனவே அவரே நம்முடைய சரீரங்களுக்கு சொந்தக்காரர். கர்த்தரே நம்முடைய ஆவிகளுக்கு பிதா. நம்மை நாமே உண்டாக்கி கொள்ளவில்லை, நம்மை நாமே உண்டாக்கி கொள்ளவும் முடியாது. முதலாவது கர்த்தரே தேவன். இரண்டாவது கர்த்தரே நம்முடைய சிருஷ்டிகர். மூன்றாவது கர்த்தர் நம்முடைய எஜமானாய் இருக்கிறார். நாம் கர்த்தருடைய ஜனங்களாய் இருக்கிறோம். அவர் நம்மை உண்டாக்கினார். ஆகையால் நாம் அவருடையவர்களாய் இருக்கிறோம். நாம் அவருக்குரியவர்களாய் இருக்கிறோம். நாம் நமக்குரியவர்கள் அல்ல, நாம் கர்த்தருக்குரியவர்கள் என்பதை சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, கர்த்தரே நம்மை ஆளுகை செய்கிறவர். நாம் அவருடைய ஜனங்களாய் இருப்பதனால் கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படியாக நம்மை ஆளுகை செய்கிறார். ஆளுகை செய்வது என்றால் என்ன? நம்மை பாதுகாப்பது, நம்மை போஷிப்பது, நம்மை பராமரிப்பது, நம்மை சிட்சித்து நேர் வழியிலே நம்மை நடத்துவது. ஐந்தாவதாக, கர்த்தர் நமக்கு நன்மை செய்யக்கூடியவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார், பராமரிக்கிறார். நாம் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாய் இருக்கிறோம். நல்ல மேய்ப்பன் தம்முடைய ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்கிறார். தம்முடைய மேய்ச்சலில் உள்ள ஆடுகளை கர்த்தர் போஷித்து பராமரிக்கிறார். ஆறாவதாக, கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். அவர் கிருபையுள்ளவராக, உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் கர்த்தருடைய சந்நிதிக்கு முன்பாக வரும்பொழுது ஆனந்த சத்தத்தோடு வர வேண்டும். அவர் வாசல்களிலே துதியோடு வர வேண்டும். அவர் பிரகாரங்களிலே புகழ்ச்சியோடு பிரவேசிக்க வேண்டும். அவரை துதித்து அவருடைய நாமத்தை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய வீடுகளிலே கர்த்தரை ஆராதிக்கும் பொழுதும், குடும்பமாய் ஆராதிக்கும் பொழுதும், அல்லது தனியாய் ஆராதிக்கும் பொழுதும் நாம் கர்த்தரை நன்றியுள்ள இதயத்தோடு துதிக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய பிரகாரங்களிலும் வாசல்களிலும் பிரவேசிக்கும் பொழுது அவருடைய நாமத்தை துதியோடும் புகழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஸ்தோத்தரிக்க வேண்டும். கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் சந்தோஷத்தோடு ஆராதிக்க வேண்டும். கர்த்தருடைய சந்நிதியிலே ஆனந்த சத்தத்தோடு வர வேண்டும். கர்த்தரை துதிக்கும் பொழுது சந்தோஷ கீதங்களையும் துதியின் கீதங்களையும் நாம் இசைக்க வேண்டும். ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உண்மை தலைமுறை நோக்கும் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.